எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் அமைந்துள்ள செம்மொழி பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். இது கோவை காந்திபுரத்தில் வந்து இந்த பூங்கா வந்து அமைஞ்சிருக்கு. சென்னையில் இதே மாதிரி பூங்கா இருக்குது, அது ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே தான் வந்து கோவையில் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான எல்லா வசதிகளையுமே உள்ள சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார் பார்க்கிங் அந்த ஏரியாவை பார்த்துடலாம். பைக் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து ஆயிரம் பைக் வைக்கிற மாதிரி வந்து அமைப்பு வந்து வச்சுருக்காங்க. கார் வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு கார் நிறுத்துகிற மாதிரி அமைப்பு வச்சுருக்காங்க. பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பத்து பஸ்ஸு வந்து நிறுத்துகிற மாதிரி இடம் வந்து அமைச்சிருக்காங்க. செம்மொழி பூங்கா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து அமைச்சிருக்காங்க. இயற்கையாக வந்து நம்ம ரசிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த இடம் வந்து பிடிக்குங்க. உள்ள ரோஸ் அப்பா எல்லாம் எவ்வளோ ரோஸ் இருக்குது தெரியுமாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரோஸ் வந்து ரோஸ் வகைகள் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாக அழகாக வந்திருக்கு. அதாவது இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் போக வேணாம், நம்ம கோவையிலே வந்து இந்த ரோஸ் கண்காட்சி எல்லாம் நம்ம சூப்பராக பார்க்கலாம். அவ்வளோ அழகாக வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இது வந்து பாறை அமைப்பில் இந்த இடத்த வந்து செஞ்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, கரடி அந்த எல்லாம் வந்து நிற்கிற மாதிரி, பாம்பு எல்லாம் நிற்கிற மாதிரியே இந்த இடத்துல வந்து அதில் வந்து பாறையில் வந்து இருக்கிற மாதிரி குகைக்குள்ள இருந்து வர்ற மாதிரி அப்படியெல்லாம் அமைப்பு கொடுத்துருக்காங்க. வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்குங்க. ஆனால் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கும். பதினஞ்சு ரூபா உள்ளே கொடுத்து நம்மளால போக முடியாதாங்க. குழந்தைங்க ரொம்ப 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 அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து நீங்கள் கிராமங்களில் வளர்ந்துருந்தா தெரியும், அந்த மாதிரி நம்ம கிராமங்களில் பார்த்த எல்லா செடியும் இங்கே இருக்கு உள்ள. ஃபர்ஸ்ட் இந்த பூவை பார்த்தோன்னே இதே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே நின்றோம். ஆனால் இது என்ன உள்ளவா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து அமைச்சிருந்தாங்க. இது எல்லாமே வந்து செயற்கையாக அமைச்சது கிடையாது, இயற்கையாகவே அவங்க உருவாக்கியிருக்காங்க சூப்பராக. இப்போ வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு உள்ளே போயிட்டு வந்துடலாம். டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா, குழந்தைங்களுக்கு வந்து ஐந்து ரூபா. ரொம்ப இது வந்து உள்ளே இருக்கிற என்னென்ன இடமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பட்டியல் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். இந்த எல்லா இடமும் பார்த்துட்டோமா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். உள்ள நுழைவு சீட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே போயிடலாம். எவ்வளோ வசூல் பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு வந்துடலாமா? சிறியவர்கள் சின்ன பிள்ளைகளா இருந்தால் அஞ்சு ரூபா, பெரியவர்களுக்கு பதினஞ்சு ரூபா. கேமரா கொண்டு போனோம்னா இருபத்தஞ்சு ரூபா, வீடியோ கேமரானா ஐம்பது ரூபா. நடைப்பயிற்சி அதாவது ஒரு மாதத்துக்கு உள்ள வாக்கிங் போகிறாங்கல்ல அவங்களுக்கு வந்து நூறுரூபா வந்து கட்டணம் பண்ணுறாங்க. அப்புறம் திரைப்படம் வந்து உள்ளே வந்து ஷூட்டிங்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா, மூவியெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து குறும்படம் அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகனத்தில் சுற்றி பார்க்குறதுக்கு உள்ளதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்து அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு தனியாக, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அப்படின்னு எல்லாமே தனித்தனியாக வந்து அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து எல்லாரும் உட்காந்துருக்கிறது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்க தான் ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட். அவங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க ஐட்டம் அவங்க விளையாடுறதுக்கு. அதனால் அவங்கள கொண்டாந்து விட்டுட்டு நம்ம சூப்பராக வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்கள கொண்டாந்து விட்டோம்னா எல்லா விதமான அமைப்பும் அது அவங்க விளையாடுறதுக்கான எல்லா விளையாட்டுமே வந்து இங்கே இருக்குது. அதனால் வந்து அவங்க கொஞ்சம் ரொம்ப ஜாலியாகவே இருப்பாங்க. ஒரு மேடம் வந்து பேட்டி கொடுக்கும்போது வந்து இந்த செம்மொழி பூங்கா பற்றி பேட்டி கொடுக்கும்போது வந்து சொல்லியிருந்தாங்க, கொடியாய் மலராய் தரையில் தவழும் விரியும் படரும் வகையில் பூக்கள் மரங்கள் செடிகள் வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னத்தை நீங்கள் கொடுத்துருக்க போறீங்க அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உள்ளே வந்து பாருங்க, சூப்பராக உண்மையாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ வந்து ஊட்டி கொடைக்கானல் அப்படியெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி போயிட்டு வர முடியாதுல்ல, அதெல்லாம் தாண்டியே இங்கே வந்து அமைப்பு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நாளாகவே இந்த வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருந்திருக்கும் போல். மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய மரங்களாக வந்து வளர்ந்துருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கிராமங்களில் இந்த செடியெல்லாம் காட்டு பகுதியில் கிடக்கும். இந்த செடிக்கு பேர் நாங்கள் வேறு மாதிரி சொல்லுவோம், அதனால இதை நான் சொல்ல தெரிஞ்சவங்களா இருந்தால் ஓகே. அந்த செடி இங்கே இருக்குது. நான் எடுத்து அதை மோந்து பார்த்துட்டு ஐயய்யா இது என்னடா இந்த செடியை கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்களேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லா பூக்குமே தனித்தனியாக செக்ஷன் வச்சுருக்காங்க. அரளிக்கு தனியாக, ரோஸுக்கு தனியாக, இந்த மல்லிகை பூ அதுக்கெல்லாம் ஒரு தனியாக, எல்லாமே தனித்தனியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து ரொம்ப பேர் இந்த குட்டி குட்டி பசங்க, இந்த காலேஜ் போகிற பசங்க அவங்களாம் ரொம்ப நேரம் நின்று இங்கே எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஆக்சுவலாக வந்து உட்காரக்கூடாதான், ஆனால் அந்த பசங்க கேட்கவே இல்லை. அதில் ஏறி ஏறி உட்காந்துருந்து குட்டி பசங்க மட்டும் உட்காரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் ஆசையாக தானே இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் வந்து ரெண்டாயிரம் வகையான ரோஸ் அமைப்புகள் வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாமே வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஊட்டிக்கு போக வேணாம் ரோஸ் கண்காட்சி பார்க்குறதுக்கு, நம்ம கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்துடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. பெரியவங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ டென்ஷனாக இருக்கும். அவங்களாம் வந்து இந்த இடத்துக்கு குட்டி ஒரு வாக்கிங் வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப அமைதியாக இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே காலை நீட்டி அமைதியாக உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்க போதும், அப்படியே நம்மளுடைய டென்ஷன் எல்லாம் குறையும். அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதோடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சதுரடி பரப்பளவில் வனம் மாதிரியான அமைப்பு தான் வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. வனம் மாதிரி என்ன என்னைய கேட்டால் வனம்னே நான் சொல்லுவேன், அந்த மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. எல்லாமே இப்போ தான் சூப்பராக வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளையில் பாருங்கள் டாப்பாக வந்துடும் நம்ம கோவை. அவ்வளோ அழகாக. இது பூரா பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மருந்து செடியும் இருக்குங்க. ஓமவல்லி, கற்பூ கற்பூரவல்லி தானே அதை சொல்லுவோம், அந்த இது துளசி, அப்புறம் வந்து தலைக்கு வச்சு படுப்போமே நொச்சி, அந்த மாதிரி எல்லா செடியும். இது பாருங்க, எல்லாம் இயற்கையாக தான் இருக்குமா. இந்த ஏரியாவையும் பாருங்கன்னு இந்த மாதிரி கள்ளிச்செடி எல்லாம் வச்சுருக்காங்க. பாறை, கள்ளிச்செடி, பனைமரம் வச்சுருக்காங்க பாருங்க. பனைமரம் வந்து இந்த பனைமரம் வந்து தலையில ஒரு மாதிரி அப்படியே நிற்கிது. அந்த சைடு ஒரு பனைமரம் வந்து நல்லா வந்து குருத்து வந்து பச்சையாக இருக்குது. எழுந்திருந்த அந்த பனைமரத்தை பாருங்களேன், பச்சை பிடிச்சிரும், எடுத்து வந்துடும். கள்ளிச்செடி, கள்ளிச்செடியிலே நம்ம ஆளுங்க என்னமா பண்ணியிருக்காங்க, அதில் போய் பேர் எழுதி வச்சுருக்காங்க. வேணாமே, நம்ம அதெல்லாம் பண்ண வேணாமே, இயற்கையோடவே நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம பண்ணுற தொந்தரவுனால அது பாவம். அது அப்படியே விட்டோம்னா அது அப்படியே இருக்கும், நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளுக்கு அப்புறமும் எவ்வளோ பேர் வந்து அதை ரசிப்பாங்க. அதை போய் நம்ம பறிக்கிறது, அதில் பேர் எழுதுறது, அதெல்லாம் பண்ணோம்னா அது அது அழிகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்க வேணாமே, ரசிச்சுக்கிட்டே வருவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அழிச்சுக்கிட்டே வர்றோம், அதெல்லாம் வேணாம். நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சால் இன்னும் நம்ம வளர்க்குறதுக்கு பார்க்கலாம். இந்த இடம் சூப்பராக இருந்ததுங்க. அழகாக வந்து இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, பலூன் தான். ஆனால் வந்து அந்த பிளாஸ்டிக் பலூனில் வந்து வச்சுருக்காங்க அழகாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வாடாமல்லி, அப்புறம் வந்து நிறையா முடக்கத்தான், அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. வந்து படிப்பகம்லாம் இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. இங்கே இருக்கிறது வந்து கட்டணம். அங்கே இருந்த விளையாட்டு அமைப்பு வந்து ஃப்ரீ, இது வந்து கட்டணம் தான். கட்டணம் கொடுத்து வந்து நம்ம உள்ளே வந்து விளையாடுறதுக்கு அனுமதி கிடைக்கும், வாங்கணும். உள்ளே அவங்க சொல்கிறது என்னென்னா, பூக்களை பறிக்காதீர்கள், பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பறிக்க வேணாம் நம்ம. அது நம்ம பூ வந்து கடையில் நிறைய இருக்குது, நம்ம வாங்கி வைக்கலாம். அந்த பூவை குழந்தைங்க தான் தெரியாமல் பறிக்கிறாங்க அப்படின்னா பெரியவங்களும் பறிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களை தப்பு சொல்லணும்னு நான் சொல்லலை, வேணாமே, அது அழகுக்காக தானே வச்சுருக்காங்க. அது வளர வளர இன் அது வளர்ந்து வர வளர்ந்து வர நம்ம இன்னும் நிறைய ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் பண்ணணும். இது வந்து இங்கே உள்ள டிக்கெட்டுடைய லிஸ்ட்டு. இந்த அமௌண்ட்டை கொடுத்து நம்ம இங்கே வந்து நம்ம எதில் வேணாலும் நம்ம வந்து விளையாண்டுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து உணவகம் இருக்குது. விளையாண்டு முடித்தோன்னா குழந்தைங்க டயர்ட் ஆயிடுவாங்கல்ல, அவங்களுக்காக தான் ஸ்நாக்ஸ் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. உள்ளே வந்து எல்லா ஸ்நாக்ஸும் மாதிரி ஐட்டங்களும் இருக்குது. உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் அப்படியே நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம், சுற்றி வரலாம். நம்ம வாக்கிங் போகும்போது நினப் நினப்போம்ல, தரையில் நடந்தால் நல்லாயிருக்கும், சிமெண்ட் தரையில் நடந்தால் நல்லாயிருக்கும், கல்லில் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினப்போம்ல. அந்த மாதிரி எல்லா விதத்துலேயுமே இங்கே வந்து அவங்க பாதை அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் மண்ணில் நடக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் இந்த ஆற்று மண்ணுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த மண், அப்புறம் ரோடு, அப்புறம் கல், அந்த மாதிரி எல்லா விதமான க பாதை அமைப்பும் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. இது திறந்த வெளி வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடம். இங்கேயும் வந்து வாக்கிங் வர்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான இடம். நான் பல்லடத்தில் இருக்கேன், அங்கேருந்து இங்கே எப்படி வர்றது? இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இது சூப்பர். அப்படி இருந்தும் நம்ம நம்ம லேடிஸ் எல்லாருமே அதில் வந்து ட்ரை பண்ணாங்க. அதை பார்க்கும்போது ஆசையாக இருந்தது. இதில் கண்டிப்பாக இது நம்ம பக்கத்தில் இருந்தால் நம்மளாம் போய் செய்யலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. இது பாருங்கள், ஃபுல்லாக மூங்கில். நான் வந்து நிறைய எடுக்காமல் வந்துட்டேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரியும் இருக்குது. நிறையா இடத்த வந்து நான் முக்கியமான இடங்களில் காமிச்சிட்டேன். ஆனால் செடி கொடி அதெல்லாம் வந்து தாண்டி தாண்டி வந்துடும்.
இந்த ஏரியா தாங்க இங்கே இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான சூப்பரான எல்லாமே சூப்பர். இது ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான இடம். தண்ணி தண்ணி யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. இந்த இடம் சூப்பராக வந்து வடிவமைச்சிருக்காங்க. மழை நீர்ல வந்து சேகரிக்க சே சேமிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறாங்க இது. இந்த இடத்த வந்து இது வந்து எவ்வளோ அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரம், அந்த நீளம் ரெண்டு கிலோமீட்டர் நீள அமைப்பில் வந்து இந்த இடத்த வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
இங்கே வந்து மழைநீர் சேகரிப்பு வடிகால் அமைப்பு பார்த்தீங்கன்னா.
இந்த இடத்துல போய் நின்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்படியே அந்த தண்ணி வந்து அப்படியே சுற்றி சுற்றி வந்து விழுகும்போது சூப்பராக இருக்குது. அப்படியே என்னமோ நம்ம ஓ ஃபால்ஸில் போய் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம சுற்றி வெயிலில் நடந்துட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே குளு குளு குளுன்னு நிற்கும் போது சூப்பராக இருக்குது. போயிருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் தானே இருக்குது, என்னத்த போனோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஓடிங்க, போய் பாருங்க. உள்ள பூவெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க. செம்மொழி பூங்காவில் மொத்தம் இருபத்தி மூணு வகையான தோட்ட அமைப்புகள் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது சங்க இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள மரங்கள், செடிகள் அதெல்லாம் வந்து நடப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. செம்மொழி வனம், மூலிகை தோட்டம், ரோஜா தோட்டம், அப்புறம் வள்ளல்களுடைய கற்சிலைகள் வந்து இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து முடிவு லாஸ்ட்டாக சுற்றி வந்துட்டோம். ரொம்ப நேரம் டயர்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு உள்ளே நம்ம சுற்றி வர்றதுக்கு. அவங்க கரெக்டாகவே வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. நம்ம உள்ளே சுற்றி வந்து வெளியில் வரோம். வெளியில் வந்து வர்ற இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து இந்த பூக்கள் வந்து தள தழையிறது வந்து ஈஸியாக வந்து தழைஞ்சிரும். அதாவது அந்த அந்த கிளைமேட் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல எப்படா இப்படியெல்லாம் வச்சிங்கன்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் செஞ்சுருக்காங்க. சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தான், அதை வந்து பறிக்கக்கூடாது, அதை தொடவே கூடாது. அங்கங்கே ஆள் நிற்கிறாங்க, தொடாதீங்க தொடாதீங்க அப்படின்னு. குடிநீர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து குடிநீர் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து தண்ணியை தூக்கிக்கிட்டே சுற்றணுங்கிறது கிடையாது. அங்கங்கே வந்து நம்ம ஏன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி கேட்பாங்க வெயிலில் சுற்றி வரும்போது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வெயில் தெரியாது. அங்கங்கே மரம் வந்து பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல வந்து மரம் இல்லாதது கொஞ்சம் வெயில் இருக்குது, ரொம்பலாம் தெரியலங்க. இருந்தாலும் பசங்க டயர்டாவாங்கல்ல, அதனால சொல்கிறேன். உள்ளே வந்து சுற்றி வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஜெவ்வந்தின்னு சொல்லுவோம் பார்த்துங்க, அந்த எல்லா கலரான ஜெவ்வந்தியும் வச்சுருக்காங்க. அங்கேயே எல்லாரும் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே தான் வந்து கற்சிலைகளும் இருக்குது. குட்டி பசங்க தான் ரொம்ப என்ஜாய், அவங்க ரொம்ப ஜாலியாக அப்படியே ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ரொம்ப அழகாகவே என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப தூரம் வீடியோ போகுதேன்னு நினைக்காதீங்க, இன்னமும் இது ரொம்ப தூரம் தான் வந்தது வீடியோ. ஆனால் நான் தான் ரொம்ப தூரம் போட்டால் எங்கே நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்களோ என்னமோன்னு ரொம்ப ஷார்ட்டாக தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
இது வந்து அந்த மேலே நின்று எடுத்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நைட்டில் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நைட்டில் வந்தால் நம்ம வந்து இந்த இயற்கையை வந்து ரசிக்க முடியாது. அதனால தான் பகல்லே வந்துட்டோம். லைட் செட் தானே, அதை ஒரு நாள் வேணால் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து செடியை பார்க்குறதுக்காக மெயினாக வந்தது. பச்சையாக பார்க்கணும், கண்ணுக்கு பச்சை பச்சைன்னு இருக்கணுங்கிறனால தான் பகலில் வந்தோம். நீங்கள் வந்து டைமிங் இருந்தால் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நைட் நேரத்துலேயும் ஒரு தடவை வந்து வந்து பார்த்துட்டு போங்க. லைட் செட்டிங்கும் சூப்பராக அமைச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பூ தெரியுதாங்க, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ஊட்டியில் இருக்கோம் அப்படின்னு நினப்பு தான் எனக்கு. அவ்வளோ அழகா செவ்வந்தியை பார்த்தீங்கன்னா கலர் கலராக செவ்வந்தி இருந்தது பாருங்க. அவ்வளோ அழகாக அமைப்பாக அமைச்சு வச்சுருக்காங்க. யாப்பா இவ்வளோ தூரம் வீடியோ போயிருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். எதையுமே வந்து விடலை. அதை கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப தூரம் இருந்ததை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக விட்டு விட்டு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். பூவெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. பூ யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் போய் பாருங்கள். பக்கத்தில் தானே இருக்குது, என்னத்தை இதை போய் பார்த்தோம்னா நினைக்காதீங்க, உள்ளே போய் பார்த்துருங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம மனசும் சரி நம்ம கண்ணும் சரி ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம கண்ணு வந்து நிறைய பூ ரொம்ப நாளைக்கு அப்புறம் காமிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணும் சந்தோஷப்படும். நம்ம மனசு அப்பா கொஞ்ச நேரமாவது நம்ம நிம்மதியாக இருந்துட்டு வந்தோமே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படும். வயதானவர்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச இடமா இருக்குங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க அப்படியே பேசிக்கிட்டே சிலர்லாம் பார்க்கும்போது அவங்க பேசிக்கிட்டே அப்படியே நடந்து வந்ததெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்களோட அவங்க மனசுலலாம் என்ன இருக்குன்னே தெரியாது. அவங்க வந்து எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல இடமா இருக்கும்னு நினை சூப்பரான இடமா இருக்கும். இது வந்து நான் சொன்னேன்ல அந்த வாரிகள் இடம் பார்த்தீங்கன்னா வள்ளல்களுடைய கற்சிலைகள் அதை அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்க. ஓரி அப்படின்ட்டு அப்படியே லைனாக ஒவ்வொரு கற்சிலையாக வந்து அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருந்தது. நம்ம வந்து இதை வந்து நம்ம தமிழ் புக்கில் வந்து இந்த பாடமெல்லாம் படிச்சிருக்கோம்ல, அப்படியே நினைவுகள் பழைய நினைவுகள் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு ஒரு அழகான, அதாவது செம்மொழி, இதோடைய தலைப்பே அப்படித்தானே, செம்மொழி பூங்காங்கிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எல்லா அமைப்புகளுமே நல்லா யோசிச்சு யோசிச்சு தாங்க செஞ்சுருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. குடும்பத்தோட நாலஞ்சு தடவை வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்குள்ள ஒரு எனக்கு எனக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பஸ்ஸில் ஏறி எங்கேயாவது போயிடுவேன். என்ன பைத்தியக்காரியான்னு என்னை கேட்காதீங்க. கொஞ்சம் தூரம் எங்கேயாவது பச்சை பச்சேன்னு இருக்கிற மாதிரி ஜன்னல் ஓரமாக பஸ்ஸில் உட்காந்து அப்படியே ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வருவேன். அந்த மாதிரி என்ன மாதிரி சிலர் இருந்தால் இந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டு வாங்க, நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஆவீங்க. நான் கிராமத்தில் வாழ்ந்த நாடி எனக்கு பச்சையை பார்த்தா நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த இடம் சூப்பர். நான் இப்போ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் தேருங்க. அங்கே ஒரு தேர் நின்றது பாருங்க, அது வந்து முல்லைக்கு பாரி கொடுத்த தேர். அதுவும் வந்து இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து வெளியில் என்ட்ரன்ஸ் உள்ள வெ- வெளியில் வந்துட்டோம். முன்னாடி வந்து யானை, இதை வந்து நான் எடுக்காமல் போயிட்டேன். அதில் ஒரு பையனை விட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது அளவுல சுற்றி சுற்றி வந்துச்சு. அதுக்குள்ளே இதை ஏன் மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு அதையும் தான் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். இந்த கல் எங்கேயே எடுத்தாங்களோ தெரியலங்க. இந்த கூழாங்கல்லுன்னு சொல்லுவோம்ல நம்ம, கூழாங்கல் தானே இது. குட்டி குட்டியாக நம்ம பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. என்ன கல்லுன்னு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எல்லா வகையான பூவும் இருக்குது, அழகாக இருக்குது. ஊட்டியில் பார்த்ததெல்லாம் நம்ம கோயம்புத்தூரில் வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி.